பக்கரை விசித்ரமணி என்று துவங்கும் விநாயகர் திருப்புகழ். இது எல்லோருக்கும் தெரிந்த மிகவும் பிரபலமான ஒரு பாடல். இதை பாராயணம் செய்து விநாயகர் அருளையும் முருகர் அருளையும் சேர்த்து பெறுவோம். பக்கரை விசித்திரமணி பொற்கலணையிட்ட நடை பட்சியெனு முக்ரதுரகமுனீப பக்குவமலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பென எனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எட்பொரியவற்று வரை இளநீர் வண்டெச்சில் பயரப்பவகை பச்சரிசி பிட்டு வௌரி பழமிடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணம் எனக்கொளொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி வெற்ப குடிலச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே.